குளித்தலை அருகே அய்யர்மலை ரத்தினகிரீஸ்வரர் கோவிலில் யோகா விழிப்புணர்வுக்காகவும் உலக மக்கள் நலன் பெறவும் மழை பெய்து விவசாயம் செழித்திட வேண்டியும் இரண்டாம் வகுப்பு மாணவன் ஆயிரத்தி பதினேழு படிகளிலும் யோகாசனம் செய்து மலையேறி இறைவனை தரிசனம் செய்தார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ராஜேந்திரன் கிராமத்தை சேர்ந்தவர் விவசாய துரைமுருகனின் மகன் ராகவன், வயது எட்டு. இவர் தண்ணீர் பள்ளியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் சிறு வயதில் முதலே தினமும் யோகாசனம் செய்து வருகிறார். யோகா விழிப்புணர்வு செய்வதற்காகவும் உலக மக்கள் நலன் பெறவும் மழை பெய்து விவசாயம் செலுத்திட வேண்டியும் இந்த இரண்டாம் வகுப்பு மாணவன் குளித்தலை அருகே உள்ள ஐயர்மலையில் மலை உச்சியில் அமைந்துள்ள ரத்னகிரீஸ்வரர் கோவிலில் ஆயிரத்தி பதினேழு படிக்கட்டிலும் யோகாசனம் செய்து மலையேறினார். ஒவ்வொரு படிக்கட்டிலும் தனி ஒரு யோகாசனம் செய்து மலையேறி உச்சியிலுள்ள சிவபெருமானை மனமுருகி வழிபட்டார். இரண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன் உலக மக்கள் நலம் பெற வேண்டி நடைபெற்ற சிறப்பு யோகா பயிற்சி அனைவரையும் பாராட்ட வைத்துள்ளது.
ஆசனம்.
சைடு இந்த சைடா திரும்பிங்க.
அடுத்து போங்க, அடுத்து மாறுங்க.
போதும், டக்கு டக்குன்னு அப்படியே இது பண்ணு.
கிளாப் போடல. சாரே கிளாப்.
இதோ கொஞ்சம்.
வேற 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 வெரைட்டி.
பொறுமையா பொறுமையா.
ரிலாக்ஸ். ஏ தோரா இரு, ஐயோ அங்க பாத்துக்கா. ஆ ரிலாக்ஸ்.
ரெண்டு செகண்ட் இருந்தால் போதும்.
ரிலாக்ஸ். ரிலாக்ஸ். ஃபர்ஸ்ட் இதை தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
காலை அஞ்சு மணிக்கே வந்தேன், என்னை விட்டுட்டே வந்துருவாங்க. அஞ்சு மணிக்கே வந்தேன், ஆறு மணிக்கு கிளம்புறேன்.
ஓகேப்பா.
முடிஞ்ச அளவுக்கு தூக்கினா போதும். ஃப்ளாட்டில் தூக்கி.
ரிலாக்ஸ்.
கையெல்லாம் நேராக வைக்கணும், முட்டி வளையக்கூடாது.
ரிலாக்ஸ்.
போதும் போதும்.
ரிலாக்ஸ். முகம் தொங்க விடு, முகம் இங்கிட்டு தான் தெரியணும். ஆ,
மேல இந்த மலையில தாங்க
ரிலாக்ஸ். வாயை வ- ப- இது நல்லா சிரிச்ச மாதிரி இருக்கும். ரிலாக்ஸ்.
பத்மாசனம்.
ரிலாக்ஸ். ரிலாக்ஸ்.
ரிலாக்ஸ். நெக்ஸ்ட்.
காலை உட்காரு கீழே. ஆ ஆ சிரிக்கணும். புளிப்பு மிட்டாயெல்லாம் துப்பு முதல்ல. ஆ, அந்த மாதிரி சிரிக்கணும்.
மணி எத்தனை? மணி எத்தனை?